ஒன்றிய பாஜக அரசு அறிமுகம் செய்த அக்னிபாத் திட்டத்தால் இளைஞர்களிடையே ஆர்வம் குறைந்ததால் இந்திய ராணுவத்தில் வீரர்களின் சேர்க்கை எண்ணிக்கை தொடர்ந்து சரிந்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு அக்னிபாத் திட்டத்தை ஒன்றிய பாஜக அரசு அறிமுகப்படுத்தியது. இந்த திட்டத்தின்படி பதினேழரை வயது முதல் இருபத்தி ஓரு வயது வரை உள்ளவர்கள் நான்காண்டுகளுக்கு முப்படைகளில் சேர்க்கப்படுவர். அவ்வாறு சேர்க்கப்படுவோரில் இருபத்தி ஐந்து சதவீதம் பேர் மட்டும் தகுதி அடிப்படையில் நான்காண்டு கால ஒப்பந்தம் முடிந்த பிறகும் முப்படைகளில் தொடர்ந்து பணியாற்ற அனுமதிக்கப்படுவர். எஞ்சியவர்கள் பணியிலிருந்து விடுவிக்கப்படுவர். இந்த திட்டத்தை எதிர்க்கட்சிகள் விமர்சித்து வரும் நிலையில் இராணுவத்தில் வீரர்களின் சேர்க்கை எண்ணிக்கை தொடர்ந்து சரிந்து வருவதாகவும் இது இராணுவத்துக்கு கவலையை ஏற்படுத்தி உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை இராணுவத்தில் குறிப்பிட்ட எண்ணிக்கையில் மட்டும் ஆள் சேர்ப்பை மேற்கொள்ள திட்டமிடப்பட்டதால் இராணுவ வீரர்களின் எண்ணிக்கை சரிவது உட்பட எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சினைகளை களையும் வழிகளை பாதுகாப்பு படைகள் ஆராய்ந்துள்ளன. இதனால் அக்னிபாத் திட்டத்தில் சில மாற்றங்கள் செய்யப்படக்கூடும் என்று ஏற்கனவே தகவல் வெளியாகியிருந்தது. இந்நிலையில் இராணுவ வீரர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க அக்னிபாத் திட்டத்தின் கீழ் ஒப்பந்த காலம் முடிந்த பிறகும் இராணுவத்தில் தொடர்ந்து பணியாற்ற அனுமதிக்கப்படும் வீரர்களின் விகிதத்தை இருபத்து ஐந்து சதவீதத்திலிருந்து ஐம்பது சதவீதமாக அதிகரிக்கும் பரிந்துரை பரிசீலிக்கப்பட்டு வருவதாக ஒன்றிய அரசு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. கிழக்கு லடாக், அருணாச்சல பிரதேச எல்லைகளில் இந்தியா சீனா இடையிலான மோதல் போக்கு தொடர்ந்து வரும் நிலையில் இந்திய இராணுவத்தில் வீரர்களின் சேர்க்கை எண்ணிக்கை தொடர்ந்து சரிந்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது.